Chennai MBBS BDS சேர்க்கைக்கான NEET UG 25 தேர்வின் சுற்று கவுன்சிலிங் முடிவில்.
அரசு மருத்துவக் கல்லூரிகளில் தகுதி மதிப்பெண்கள் கட் ஆஃப்ஸ் முதல் சுற்றுடன் ஒப்பிடும்போது 2 முதல் 4 மதிப்பெண்கள் வரை குறைந்தன. பிரைவேட் கல்லூரிகளில் அரசு ஒதுக்கீட்டில் அது 10 மதிப்பெண்கள் வரை குறைந்தது. ஒரு தனியார் பல்கலைக்கழக மருத்துவக் கல்லூரியில் சேர்வதற்கான கடைசி மாணவர் பெற்ற மதிப்பெண் 354 ஆக இருந்தது. அதேபோல BDS பல் மருத்துவம் பாடத்தில் தகுதி மதிப்பெண்கள் 100 முதல் 222 மதிப்பெண்கள் வரை குறைந்தன. மாணவர்கள் அலாட்டட் ஆன கல்லூரிகளில் கடைசி தேதிக்குள் சேர வேண்டும். இல்லையெனில் அவர்கள் மூன்றாவது சுற்று கவுன்சிலிங்கில் பங்கேற்க வேண்டி வரும். NMC ஸ்டப்பேட்டர்ஸ் மெடிக்கல் காலேஜ் 100 இருக்கைகள் அதிகரித்து மொத்தம் 250 ஆக அனுமதி வழங்கியுள்ளது. மேலும் விவேகானந்தர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் ஆராய்ச்சி நிறுவனம் 50 இருக்கைகளை சேர்க்க உள்ளது. இவை மாநில மருத்துவ பல்கலைக்கழகம் ஒப்புதல் வழங்கியதும் சீட் மேட்ரிக்ஸில் சேர்க்கப்படும் என தேர்வுக்குழு அதிகாரிகள் தெரிவித்தனர்.